Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து wonderlaவோட part 2 video தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஒரு 9 மணிக்கு வந்து எர்ணாகுளம் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இறங்கினோம். அப்புறம் அங்கேருந்து ஒரு பஸ்ஸில் வந்து ஏறி wonderlaக்கு வந்தோம். பஸ்ஸு வந்து wonderla வாசல்லே விட்டுறாங்க. Wonderla வந்து ஒரு 11 மணிக்கு வந்து ஓப்பன் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து கரெக்டாக 11 மணிக்கெலாம் வந்து இங்கே வந்தாச்சு. அப்புறம் உள்ளே வந்ததுமே பேக்லாம் செக் பண்ணிவிட்டு டிக்கெட்லாம் வாங்கிட்டு உள்ளே விட்டாங்க. நாங்கள் வந்து டிக்கெட் வந்து இங்கே வந்து எடுக்கலை, தூத்துக்குடியிலே எடுத்துகிட்டு வந்தாச்சு. தூத்துக்குடியில் உள்ள wonderla சென்டர்லேயே நாங்கள் வந்து புக் பண்ணியாச்சு. அங்கே வந்து டிக்கெட் வந்து கம்மின்னு சொல்லியிருந்தான் எங்கள் அக்கா மகன், இங்கே வந்து கூடன்னு சொல்லியிருந்தான். அங்கே வந்து ஒரு ஆளுக்கு வந்து 1300 ரூபா, சின்ன குழந்தைங்களுக்கு வந்து 1033 ரூபா வாங்குறாங்க. Wonderlaல வந்து நம்ம வந்து காசு பே பண்ணி விளையாடுற கேம்னா இதுதான். இதுக்கு வந்து ஒரு பாலுக்கு வந்து 150 ரூபா, 3 பாலுக்கு 300 ரூபான்னு பே பண்ணணும். இந்த கேம் மட்டும்தான் நம்ம வந்து பே பண்ணி விளையாடுறது. இதில் வந்து நம்ம வின் பண்ணால் நமக்கு வந்து என்ன டாய் வேணுமோ அதை தருவாங்க. மற்ற எல்லா ரைடுமே நமக்கு வந்து டிக்கெட்டோட இன்க்ளூட் தான். நமக்கு வந்து எல்லா ரைடுமே நமக்கு ஃப்ரீ தான். எதுக்குமே நம்ம தனியாக வந்து பே பண்ணி போக வேண்டியதில்லை.
பஸ் கிடைச்சிருக்காது.
Wonderlaக்கு உள்ளே வரும்போதே எங்களுக்கு வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சு. நமக்கு வந்து நம்ம வந்து 11 மணிக்கு ஓப்பன் ஆகுது, 7 மணி வரை தான் விளையாட விடுவாங்க. எங்கே போகணும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சு. டைம் வந்து நமக்கு வந்து காணுமா காணாதா, நம்ம வந்து எல்லா ரைடும் போக முடியுமா அப்படிங்கிற டென்ஷனும் ரொம்பவே இருந்தது. அப்புறம் போன உடனே நம்ம வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும். அப்புறம் இப்போ வந்து ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிட்டு வந்தாச்சு. அதுக்கே வந்து ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலை, டைம் போய்கிட்டே இருக்குது, சீக்கிரமாக ரைடுக்கு போகணும்னு சொல்லியே எதுலேயுமே நின்று ஃபோட்டோஸே எடுக்கலை. அப்புறம் வீட்டுக்கு வந்த பிறகு தான் ஃபோட்டோஸ் எடுக்கலைங்கிறது கொஞ்சம் ஃபீல் பண்ணணும். இங்கே ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கெலாம் வந்து நிறைய பிளேஸ் இருக்குது, அழகழகான பிளேஸ்லாம் இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து அந்த அளவுக்கு எடுக்கலை, ஒரு 1-2 ஃபோட்டோஸ் தான் எடுத்தோம். அப்புறம் காலையிலேயே நாங்கள் வந்து சாப்பிடக்கூட இல்லை, இங்கே வரணுங்கிற அவசரத்தில் பஸ் ஏறி கரெக்டாக இங்கே வந்தாச்சு. அப்புறம் இங்கே வந்து உள்ளே வந்து நல்லா ரேட்டு கொஞ்சம் சாப்பாடெலாம் ரேட்டாக தான் வச்சுருந்தாங்க. ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாமே ரேட்டு தான். அப்புறம் நாங்கள் வந்து இப்போ வந்து காலையிலேயே வந்து சாப்பிடலை, ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் சாப்பிடுவோம்னு சொல்லி ஸ்நாக்ஸ் தான் சாப்பிட போனோம். இங்கே வந்து கேன்டீன் வந்து நிறைய இடத்துல இருக்குது, நிறைய சுற்றி சுற்றி கேன்டீன் வசதி எல்லாமே நிறையா இருக்குது.
சாப்பாடு கடை சாப்பாடு 12 மணிக்கு தான் பிரியாணி. இப்போ ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கி சாப்பிடுங்க.
இல்லை, மணியே 12ல. இந்தா இருக்கு, இங்கே தானா?
கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு வந்து அப்புறம் மதியம் சாப்பிடுவோம். 1 மணிக்கு. கையில இருந்தா கூகுள் பேல பண்ணிரு.
ரெண்டு குரூப்ஸ் அது 11 வாங்கு. 11 பப்ஸு. 11 பப்ஸு. வெஜ்ஜியா சிக்கனா?
உனக்கு எக்ஸ்ட்ரா 11 இருக்கான்னு எண்ணிக்கோங்க.
மேங்கோ ஜூஸ் யார்? நீ மேங்கோ ஜூஸ் தானே? கூலிங் வாட்டர் இருந்தா இவன் தான்ப்பா வச்சிருக்கான்.
எங்க பிரியா பிள்ளைலாம்?
இங்கே வந்து என்ட்ரன்ஸ்லேயே வந்து நமக்கு வந்து மேப்லாம் இருக்குது. எங்கே போகணும், என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குதுங்கிற மேப்லாம் இருக்குது. நாங்கள் அதெல்லாம் பார்க்கல. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தால் டைம் ஆகும்னு சொல்லி நாங்கள் நேராக உள்ளே வந்தாச்சு.
எங்க வார் மேல? அவர்
எங்க போச்சு இது பையனுங்க? செல்லு யாரும் வச்சிருக்காங்களா?
நாஹா எல்லாம் செல்ல கையில தந்துட்டு போயிட்டு.
வா, ஏதாவது ஒண்ணு லாபம்.
எப்படிதான் போறதுன்னு தெரியல, ஒன்றும் தெரியல, எல்லாம் ஓடிக்கிட்டே அலையுதுங்க. வாட்டர் ரைடுக்கு போமா? அதான் போயிருக்குங்க நினைக்கவா.
எங்கள் அக்கா மகன் எல்லாருமே எங்களை விட்டுட்டு போயாச்சு ஃபஸ்ட் டே ரைடுக்கு.
ஏன் மீன்
நாங்கள் வந்து பின்னாடி தான் போனோம். அவங்கள தேடி எங்கே தான் போகணும், எப்படி தான் போகணும்னு கொஞ்சம் கன்ஃபியூஷன்லேயே போயிட்டுருந்தோம்.
ஒண்ணுமே இல்லை. பார்த்து
ஆனால் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், சுற்றி சுற்றி பார்த்தா தெரியும். ரொம்ப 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 தூரம்லாம் இல்லை, ஒரே இடத்துல தான் எல்லா ரைடும் இருக்கும். நாங்கள் வந்து கொஞ்சம் ஃபஸ்ட் டைம் பயந்தோம், தேட முடியாது, எங்கே இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி பயந்தோம். செல்ஃபோனும் வந்து எல்லா ரைடுக்கும் கொண்டு போக முடியாது, வாட்டர் ரைடுக்கெலாம். அதுக்குன்னு வந்து தனியாக கவர்லாம் வச்சுருக்காங்க. வெளியே தான் நாங்கள் வந்து கவர் வாங்கினோம். கவர் வந்து வெளியே வந்து 100 ரூபா, உள்ளே வந்து 300 ரூபான்னு விற்கிறாங்க. அந்த கவர் வாங்கி நம்ம செல்ஃபோன் வச்சுக்கலாம்.
அப்படியே பக்திக்கு பயந்து கிடக்குமா?
என் அப்பா வரையும் நீ அதுல விளையாடு சரியா?
மேல போகல இல்ல நிப்பாங்க எனக்கு ஆள் பாப்பா.
இல்லையே, காணுமே.
என்னடா போயிட்டே வாங்க, நம்ம ஒரு ரைட்ல ஏறுவோம். ட்ரெயின் போவா, ட்ரெயின் போவா.
மைனி, உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்க, இந்த பக்கம் திருப்புங்க.
ஃபஸ்ட்டு வந்தோடனே நாங்கள் வந்து இந்த ரைடுக்கு தான் ஏறினோம். எல்லா ரைட்லேயுமே சரி கூட்டமாக இருந்துச்சு.
அதெல்லாம் விளாட போயிட்டு அதில் தெரியும் விளாடுதுங்க. நீ நம்மளால முடிஞ்சதை நம்ம பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கணும். அது சின்ன பிள்ளைங்க வேகமாக விளாடுங்க. அண்ணா அண்ணா, இந்த மகேந்திரனை ஏற்றுவோம்ல கடைக்காரில். ஆனால் இந்த ஒரு பிள்ளை வரும்ல, மார்க்கெட்டுக்கெல்லாம் போகும்ல. ஆ right right. ஆ ஏங்க டாட்டா காமி அப்பாவுக்கு டாட்டா காமில, அப்பா டாட்டா சொல்கிறாள். இந்த பாரு அம்மா பாரு. ஏல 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 ரிட்டர்ன்ல போறாங்க.
அடுத்து வந்து அடுத்த ரைடுக்கு போகிறதுக்காக வந்தோம். அப்போ தான் எங்கள் அக்கா மகன் எல்லாருமே இந்த ரைடில் இருக்கிறத பார்த்தோம். நாங்கள் வந்து விளையாடி முடிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ தான் அவங்க வந்து உட்காந்துருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த ரைடில் வந்து சரி கூட்டமாக இருந்துச்சு. நம்ம வந்து டைம் சேவ் பண்ணணும்னா எந்த ரைடில் வந்து கூட்டம் கம்மியாக இருக்கோ அதில் வந்து போனால் தான் நமக்கு வந்து சீக்கிரமாக எல்லா ரைடும் முடிக்க முடியும். இங்கே வந்து ரைடு ஃபுல்லாகவுமே எல்லா ரைட்லேயுமே கூட்டமாக இருந்துச்சு. எங்களுக்கே கொஞ்சம் டென்ஷனாக தான் இருந்தது. எல்லா ரைடுமே விளையாட முடியுமாங்கிற மாதிரி தான் இருந்தது.
நல்லா இருக்கா?
ஏய் sudha வேண்டாம். இல்லை மிரண்டு போயிருக்கு, கால் மேலே வந்துட்டு பிள்ளைக்கு.
ஏன் இதான் விளையாடக்கூடாது, ரொம்ப தலைகீழா இருக்கு.
அழகில இருக்குதா? வேண்டாம், அப்புறம் ஃபர்ஸ்ட் சின்னதுல விளாண்டுட்டு அப்புறமா இதுல வருவோம்.
நான் தலைகீழா நின்னா கூட டகடா டகடா சுத்துது.
இது போனானே
அங்க பாரு, ஏய் முறுக்குது பாரு.
போமாப்பா.
யாத்தா
ஆ பயப்படாதியா.
இங்கே உள்ள எல்லா ரைடுமே ரொம்பவே த்ரில்லிங்காக ரொம்பவே சூப்பராக இருந்தது. எதுவுமே நல்லா இல்லைங்கிற மாதிரி எதுவுமே இல்லைங்க.
நான் என்னமோ விளையாட வேண்டாம் மாதிரி
எங்க அக்கா
நான் ரியாஸ்ரீ தான் கூப்பிட வந்து போறா.
உள்ளார
தேரும்
எங்கே இருக்காது, பலன் மாதிரி அடிச்சுட்டு போறது.
ஏ வாப்பா, எட்டாவது
எங்க இருக்கு?
எங்கவா இருக்கு?
கீழே தான் இருந்துச்சு.
நம்ம விளாண்டோம்ல ஃபர்ஸ்ட்டு, அதுக்கு பக்கத்துலேயே தான் இருக்கு. இறங்கி கீழே இறங்கணும்னு
சொல்ல. ஆமா,
இங்க ஏன் இங்கிட்டு கூட்டு போறீ எனக்கு?
திரும்ப பழனி பப்ஸு தின்ட்டு பழனி முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறக்கா.
இது என்னது? சின்ன பிள்ளைகளுக்கா?
பெரிய ஆள் நல்லா ட்ரெயின் யார் சொன்னா? பெரிய ஆளுக்கு தான். இது ரோலர் தான்.
சின்ன பிள்ளைகளுக்குன்னு
இது யோகா பயப்படுது.
ஏ பெரிய ஆளுகள்
அதுல இருக்க எல்லாம் காலாட்டுது.
ஐயோ எரும மாதிரி எல்லாம் உட்காந்து
விளாண்டாலா யோகா அதுல? வீடு எடுத்தீங்களா?
ரைடு எல்லாத்துலேயுமே ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. அதோட பார்த்தோம் நாங்கள் வந்து வாட்டர் ரைடுக்கு போகலான்னு முடிவு பண்ணியாச்சு.
இது என்னது? சின்னது
இதுல 4 பேர் தான் போக முடியும். போகுதுல.
மெதுவா போகுது, மெதுவா சும்மா ரிலாக்ஸா போறது.
ஆ ஆமா, அதுல வரும்போது தான் ஸ்பீடா வரும். அது தண்ணியில தான் சாயிருக்குன்னு அடிக்கும்.
ஏ நடக்க வாங்க வாங்க. எதுல கூட்டம் இல்லையா அதுல இறங்குங்க. ஆஸ்தா என்ன
எதுக்கு போய்கிட்டு வாரீங்க? எதுனே தெரியாத அளவுக்கு நடந்து நடந்து டயர்டாக்கிட்டே இருக்கீங்க நீங்க.
இந்த கூட இறங்கலாம். ஏ வாங்க இறங்கலாம்.
அங்கனே இதுக்கு எங்கிட்டு போயிட்டு போதும், நம்ம பாட்டுக்கு
நம்ம லாண்டேக்கு பக்கத்துல இருக்கு, நீங்க இங்க கூட்டு வாங்க.
வா வா.
சும்மா போட்டு அங்க வாங்க, அங்க இருக்கு இங்க வாங்க, நடந்து டயர்டா இருக்கும்.
ஏ எங்கெங்க வாசப்படுறாங்க நீ பார்க்க வேண்டாமா? அதான் சுத்தி சுத்தி காட்டுறாப்ல.
இது முதல்ல இருந்து வந்துடுமா, அதுல இருந்து அங்கே பக்கம்.
இப்போ வந்து வாட்டர் ரைடை தேடி தான் போனோம். வாட்டர் ரைடு எங்கே இருக்குன்னே தெரியல, கொஞ்சம் டென்ஷன் ஆனோம். அப்புறம் கண்டுபிடிச்ச பிறகு பக்கத்துலேயே வரிசையாக எல்லாமே இருக்குது. ரொம்பவே ஈஸியாக இருந்தது.
நம்ம அது உருண்டு இருக்கிறது எப்படி இருக்கு பாத்தியா?
என்னது இது?
இங்கே இருக்குது நீங்க தானே கையை காமிச்சிய.
கூட்டமா இருக்கு.
எல்லாத்துலயும் கூட்டமாக தான் இருக்கும்.
வா, இது என்னது?
எல்லாத்துலயும் கூட்டமாக தான் இருக்கும். எல்லாத்துக்கும் காசு தான் கொடுக்க முடியும். போகவே வேற போகலையா?
வேற வேற போ. அது போயால சறுக்குறது.
ஏன்பா அங்கனே இருந்து அங்க எதுக்குப்பா அங்க இருந்து இங்க கூப்பிட்டு வந்து சுத்த வைக்கீங்க?
எங்கிட்டு போகணும்?
நீ வேற போங்க தானே. அங்கிட்டு போனே ஒரு இங்கிட்டு மாத்தி மாத்தி
நீங்க தானே மாத்தி மாத்தி இங்கிட்டு.
இதான் நம்ம போனோமா முதல்ல.
இந்த இருக்கு, இந்த போடலாம் சொன்னியா?
யூடியூப் சேனலில் பார்த்துருந்தேன். அதில் வந்து வாட்டர் ரைடில் போயிட்டு இந்த ரைடுக்கு போகும்போது ஏற்ற மாட்டாங்க, ஈரமாக இருக்கும் ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நாங்கள் வந்து ட்ரை ரைடுக்கு ஃபஸ்ட்டு போவோம்னு சொல்லி போனோம். நிறையா பேர் வந்து வாட்டர் ரைடுக்கு போயிட்டும் ட்ரை ரைடுக்கு வந்திருந்தாங்க. அதனால ஏற்ற தான் செஞ்சாங்க, ஒன்றுமே சொல்லலை. அதோட பார்த்தோம் நம்மளும் வாட்டர் ரைடுக்கு போவோம்னு சொல்லி கிளம்பியாச்சு. நம்ம வந்து போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸும் வந்து அந்தளவுக்கு தண்ணி உரியாது, உடனே சீக்கிரமாகவே காஞ்சிரும். நம்ம வந்து டைம் சேவ் பண்ணணும்னா எதில் கூட்டம் கம்மியாக இருக்கோ அதில் வந்து ஃபஸ்ட்டு போயிட்டு அப்புறமா மற்றதில் வந்து விளையாட போகணும்.
இந்தாங்க.
வீடியோ ஓடுதா?
வரிசையில நில்லுங்கம்மா. வார தனியா அண்ணா வந்துட்டான். தனியா அண்ணா வந்துட்டான்.
கஷ்டப்பட்டு எவ்வளவு பெரியப்பாய் தேடினா ஒவ்வொரு அசால்ட்டா செல்லு
ஏன் அங்க குளிக்க போயிருக்குங்க. ஐயா ரியாசி பாதியில நின்றுட்டா.
எனக்கு பிள்ளையே வந்துட்டு
வா அடி போட்டு வா. ஏய் ஏன் இவ்வளவு நேரம்?
நீங்க கத்துற கத்து எங்க வர கேட்க எம்மா போற சவுண்ட் அப்படின்னு சும்மா கத்துறது அதற்காக கத்தட்டு அப்படின்னு
என்னவா பண்றாங்க?
இதான் அப்படி சொன்ன அந்த வழுக்கு மாதிரி இருப்பாங்க அந்த இது.
இந்த பாருந்தா அததான்
இந்தா வந்துட்டாங்க.
நிறைய விதமான வாட்டர் ரைட்ஸ் இருந்துச்சு. எல்லாமே கொஞ்சம் பயமாக இருந்தது. அப்புறம் விளையாட விளையாட ரொம்ப ஜாலியாக சூப்பராக இருந்தது. நிறைய இதில் வந்து ரெண்டு பேர் சேர்ந்து சேர்ந்து விளையாடுறதுனால கொஞ்சம் பயமும் இல்லை, ஜாலியாக இருந்தது.
ஆ போ மேலே இறங்கிறியா? அது மாதிரி
உங்களுக்குலாம் தலை நனையல.
அடுத்து
எழுந்திரிச்சு இங்க கீழே இறங்கும், எழுந்திரிச்சு கீழே இறங்கும். தாண்டி வா, தாண்டி வா.
இதுல அதுல எடுக்க சூப்பரா இருக்கும். ஆள் வர்றது.
இதுக்கு நான் வரலம்மா.
அப்பா பயமால இருக்கும்னே, ரொம்ப நேரம் போய்கிட்டே இருக்கணும் இல்லனே.
இந்தாங்க புரியா?
அம்மா இல்ல.
முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன்.
ஆ
இதில் வந்து ஜென்ஸுக்கு தனியாக லேடிஸ்க்கு தனியாக வந்து ஸ்விம்மிங் பூல் இருக்குது. அதுவுமே ரொம்பவே சூப்பராக இருந்தது.
போ.
எவ்வளோ பாய்ச்சலே
ஏறி வாங்க.
அப்புறம் கடல் இருந்துச்சு, 2 கடல் இருந்துச்சு. ஒன்று சின்னது, இது வந்து பெருசு. இதில் வந்து பாட்டு போட்டு விட்ருவாங்க. அப்புறம் அலையெல்லாம் வர ஆரம்பிச்சிரும். இது வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் தான், 2 மணிக்கு போடுறாங்க. ஒரு 2:30 வரை இந்த பாட்டு ஓடும், அலையும் வரும்.
உள்ள போ.
நல்லா இருக்குல்ல, ஜாலியா இருக்குல்ல.
நல்லா தான் இருந்துச்சு, பயம் இல்லனா?
இவத்தான் அலறா.
செல்வா நீ முன்னாடி போ, தனியா கூட.
கத்தலையா? ஐயோ, கத்தலையா?
சவுண்ட் கேட்டுச்சு. நானா கத்தல?
நான் கத்தல.
நான் கத்தல, நீ கத்தல இல்ல?
ஆ சரி, அப்ப அந்த
போயிட்டு போயிட்டு மேல போயிட்டு போயிட்டு வரும். ரெண்டு பேரா? ஒரு ஆள் தான் இதுல.
நடுவுல போனா அப்பதான்.
அப்புறம் யார் தூக்குவா? அங்க இறங்கி வந்துருவாங்களோ?
நாங்கள் வந்து நிறைய வாட்டர் ரைடு போனோம். கொஞ்சம் வாட்டர் ரைடுக்கு வந்து போக முடியலை, டைம் இல்லை. அப்புறம் ஒரு 3 மணிக்கு மேலே வந்து ட்ரை ரைடுக்கு வந்து போக ஆரம்பிச்சாச்சு. அதுவுமே நிறைய போனோம். அடுத்து வந்து என்னெல்லாம் ரைடு போனோங்கிறத அடுத்த வீடியோவில் போடுறேன். இதோட இந்த வீடியோ அவ்வளவுதான். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.